கைது செய்யப்படுவாரா பசில் ராஜபக்ச? ஏனென்று சொன்னா நூறு கோடி ரூபாவுக்கு ஒரு முறைகேடு ஒன்று செய்திருக்கிறார். நூறு கோடி ரூபாய் காசை வந்து முறைகேடாக பயன்படுத்தியிருக்கிறார். அது சம்பந்தமான விசாரணைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்திருக்கிறது. எனவே பசில் ராஜபக்ச எப்பொழுது கைது செய்யப்படுவார் என்கின்ற கேள்வி வந்து எழுந்திருக்கிறது. இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நேற்று வந்து அம்பலாங்கொடை பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று அதில் ஒருவர் கொல்லப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய கொலைக்கான காரணம் வந்து வெளியாகி இருக்கிறது. கொலையாளி யார் என்பது அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் சுட்டுக் கொல்லப்படுற அந்த காட்சி இருக்குத்தானே, அதனுடைய சிசிடிவி காட்சி வந்து வெளியாகி இருக்கிறது. அந்த ஒரு சின்ன காணொலி துண்டை நான் இந்த காணொலியில் இணைக்கிறேன். ஆனால் இந்த காணொலியினுடைய கடைசி பகுதியில் இணைச்சு விடுறேன். ஏன்னு சொன்னால் ஒரு சுட்டுக் கொல்லப்படுற காட்சின்றது வந்து எல்லாரும் பார்க்க விரும்ப மாட்டினோம். இளகின மனம் படைத்தவர்கள் வந்து அதை பார்க்கக்கூடாது. அதனால இந்த காணொலியினுடைய ஆரம்பத்திலேயோ நடுவிலேயோ போடாமல் கடைசியில் கொண்டே போட்டு விடுறேன். நீங்கள் கிட்ட போய்க்கலாம், அதை ஸ்கிப் பண்ணலாம். பார்க்க விருப்பம் இல்லாட்டி ஸ்கிப் பண்ணலாம். எனவே பார்க்கக்கூடிய ஆட்கள் மட்டும் பாருங்க அந்த ஒரு காணொலி துண்டை. எனவே TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். நூறு கோடி ரூபாய் காசை வந்து வீணாக்கி இருக்கிறார் பசில் ராஜபக்ச. எப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரைக்கும். அப்ப வந்து மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலம். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணா ஜனாதிபதி என்று சொன்னா தம்பிக்கு வந்து சரியான பவர் என்ன, பசில் ராஜபக்சவை கேட்டுத்தான் சில பல வேலைகள் செய்ய முடியும் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தில் இருந்தவர் பசில் ராஜபக்ச. அவர் வந்து நூறு கோடி ரூபாய் காசை வந்து வீணாக்கி இருக்கிறார். அது சம்பந்தமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல வந்து ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டது. முறைப்பாட்டை செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய பேர் வந்து காமந்த துஷார. காமந்த துஷார இப்ப நீங்க பக்கத்துல பாக்குற இவர் தான். இவர் வந்து ஒரு அமைப்பு ஒன்று வச்சிருக்கார். ஒரு சமூக சேவை அமைப்புன்னு சொல்லுங்க, அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஒன்று வச்சிருக்கார். அந்த அமைப்பினுடைய பேர் என்னன்னு சொன்னா லஞ்சம் ஊழல் வீணாக்கலுக்கு எதிரான குடிமக்கள் சக்தி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு கூடாகத்தான் இந்த ஒரு முறைப்பாட்டை வந்து இவர் செய்திருக்கிறார். இந்த முறைப்பாடு மட்டுமில்லாமல் இன்னும் நிறைய முறைப்பாடுகளை வந்து காமந்த துஷாரா வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல வந்து முறைப்பாடு செய்திருக்கார். இப்ப லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து காமந்த துஷாராவுக்கு வந்து உத்தியோகபூர்வமாக ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறது. பசில் ராஜபக்சவுக்கு எதிரான அந்த முறைப்பாட்டை வந்து நாங்கள் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் அனுப்பின கடிதத்தின்படி, நீங்கள் தந்த தகவல்களின்படி இப்பொழுது நாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து சொல்லி இருக்குது. சரி, இந்த நூறு கோடி ரூபாவை வந்து பசில் ராஜபக்ச எப்படி வீணாக்கினவர், எப்படி ஆடம்பரமா செலவழிச்சவர் என்று சொன்னா, முதலாவது வந்து அவருடைய போக்குவரத்து. அதாவது வந்து இப்ப இலங்கை விமானப்படை இருக்குத்தானே, விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள், பிளேனுகள் எல்லாத்தையும் வந்து சும்மா சின்ன சின்ன தேவைகளுக்கெல்லாம் ஹெலிகாப்டர்லாம் போவாராம், சின்ன சின்ன தேவைகளுக்கெல்லாம் விமானத்திலாம் போவாராம். அதாவது அவருடைய உள்ளூர் பயணங்களுக்கு, நான் நினைக்கிறேன் நீங்கள் சந்தைக்கு மரக்கறி வாங்குறதுக்கு கூட ஹெலிகாப்டர்லாம் போயிருப்பார் ஒரு.
அப்படி வந்து ஹெலிகாப்டர்களையும் விமானங்களையும் வந்து அளவுக்கு அதிகமாக பாவிச்சு பதினஞ்சு கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தினவராம். பதினஞ்சு கோடி ரூபாய், அதாவது பதினஞ்சு கோடின்றது ஒரு அண்ணளவா நான் சொல்றேன், அதனுடைய முழுமையான தொகை இருக்குது. எவ்வளோ, எத்தனை ரூபாய், எத்தனை சதம் என்று சொல்லி முழுமையான தொகை இருக்குது. பதினஞ்சு கோடி ரூபாய் அண்ணளவு தொகை, அது முதலாவது. அதுக்கு பிறகு வந்து பதினான்கு வாகனங்கள் வச்சிருந்தவராம். ஒரு வாகனம் இல்லை, ரெண்டு வாகனம் இல்லை, பதினான்கு வாகனங்கள். அந்த பதினான்கு வாகனங்களும் லக்ஸரியான வாகனங்களாம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வந்து ஜனாதிபதி பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த ஒரு வருஷமா அந்த ஒரு வாகனம் தான் வச்சுக்கார், அந்த ஒரு பிஎம்டபிள்யூ தான் வச்சுக்கார். எங்க போனாலும் அந்த கார் தான், இதுதான் ஜனாதிபதியின் கார்ன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு வாகனம் மட்டும்தான் வச்சுக்கார். ஆனா பசில் ராஜபக்ச ஜனாதிபதியே இல்லை, அண்ணா தான் ஜனாதிபதி. அப்படி இருந்தும் கூட ஆடம்பரமான லக்ஸரியான வாகனங்கள் பதினான்கு வாகனங்கள். அந்த பதினாலு வாகனங்களும் அவர்கிட்ட சொந்த வாகனமா இல்லை, எல்லாம் ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான வாகனங்களாம். அதை வச்சு பாவிச்சு பாவிச்சு அதுக்கு பெட்ரோல், டீசல், திருத்த பணிகள் அது இது என்று சொல்லி அறுபத்தொரு கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கார். அறுபத்தொரு கோடி ரூபாய் வெறும் நாலு வருஷத்துல செலவழிச்சிருக்கார் பசில் ராஜபக்ச. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய பாதுகாப்பு, அவருடைய பாதுகாப்புக்குன்னு சொல்லி கடற்படையை சேர்ந்த அறுபத்தி நான்கு வீரர்கள். எதுக்கு அறுபத்தி நான்கு நேவி வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? ஏனென்று விளங்கையில. அதுக்கு பிறகு இராணுவம் இருக்கு தானே, தரைப்படை, அந்த இராணுவத்தை சேர்ந்த எண்பத்தி நான்கு வீரர்கள். எனவே ரெண்டையும் கூட்டினா மொத்தமாக நூற்றி நாற்பத்தெட்டு பேர் பாதுகாப்புக்காக நூற்றி நாற்பத்தெட்டு பேர் வந்து பணியில அமர்த்தப்பட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் வீட்டில் சர்வெண்டுகள், செக்ரட்டரி அது இதுன்னு சொல்லி அது ஒரு பெரிய தனி கணக்கு. இது வந்து தனியாக ஆயுதம் தரித்த அந்த படையினர் மட்டும் நூற்றி நாற்பத்தெட்டு பேர் பசில் ராஜபக்சவை சுத்தி இருந்திருக்கணும். அவைக்கு செலவழிக்கப்பட்ட காசு இருபத்தாறு கோடி ரூபாவாம், இருபத்தாறு கோடி ரூபா. எனவே இப்படியாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு நூறு கோடி ரூபா வருது. எனவே அது சம்பந்தமான விசாரணைகளை இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து ஆரம்பிச்சிருக்கிறது. என்னண்டா, இப்ப ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டவர் தானே, அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் காசை வந்து வீணாக்கினார் என்று சொல்லி இங்க லண்டனுக்கு வந்து, அதாவது யூகே பவுண்ட்ஸ்ல சொன்னா நாற்பதாயிரம் பவுண்ட்ஸ், நாற்பதாயிரம் பவுண்ட்ஸ் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் காசை வீணாக்கினதுக்கே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் என்னென்ன நாடகம் எல்லாம் போடப்பட்டுன்னு சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்க்கக்குள்ள இது வந்து நூறு கோடி ரூபா. எனவே பசில் ராஜபக்ச கட்டாயம் கைது செய்யப்படத்தானே வேணும். எனவே எப்பொழுது கைது செய்யப்படுவார் என்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அதை விட முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, பசில் ராஜபக்ச நாட்டில் இருக்காரான்றது. ஏன்னு சொன்னா அவர் அமெரிக்கன் சிட்டிசன் தானே, அடிக்கடி அமெரிக்கால போய் இருக்கிறவர். இப்ப ஸ்ரீலங்கால இருக்கிறாரா அல்லது அமெரிக்கால இருக்காரான்னு சொல்லி தெரியல. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய இந்த விசாரணைக்கு வந்து அவர் ஒத்துழைப்பு வழங்கணும், ஒத்துழைப்பு வழங்கி ஆகணும். கூப்புற நாள்ல வந்து விசாரணைக்கு போகணும். அப்படி ஒருவேளை பசில் ராஜபக்ச வந்து இலங்கைக்கு வரமாட்டேன் என்று சொல்லி அடம்பிடிப்பாராக இருந்தால், நான் அமெரிக்கால தான் இருப்பேன், இலங்கை எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியாது, இலங்கை என்ற ஒரு நாடு எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியாது என்று சொல்லி சொல்லுவாராக இருந்தால் அவருக்கு எதிராக சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கணும். என்ன கட்டாயம் பிறப்பிக்கணும். ஏனென்றால் இலங்கையில தேடப்படுற ஒரு ஆள். எனவே வந்து சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு கைது செய்யப்படணும். அதுதான் சரியான முறையாக இருக்கும். எனவே உண்மையில தெரியாது இலங்கையில தான் இருக்காரா அல்லது அமெரிக்கால இருக்காரான்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இருந்த போதிலும் கூட லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
அம்பலாங்கொடை பகுதியில் நேற்று ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு வியாபாரி மற்றும் தேவாலயத்தினுடைய தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர். அப்ப அவருடைய கொலைக்கான காரணம் வந்து இப்ப வெளியாகி இருக்கிறது. கொலையாளி வந்து இன்னும் கைது செய்யப்படலை. அந்த சோப்பு கலர் காரை வந்து விட்டுட்டு தப்பி ஓடி எங்கே ஒளிச்சிருக்காரு போல, இன்னும் கைது செய்யப்படலை. ஆனா அவர் வந்து அடையாளம் காணப்பட்டுட்டார். என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, கார் அங்க விட்டுட்டு தப்பி எங்கேயோ ஓடினவர் தானே, ஓடி போய் எங்கேயோ ஒளிச்சிருந்து கொண்டு, அவருடைய பேர் வந்து இசுருவா, முழு பேர் தெரியல, இசுரு என்றது அவருடைய பேர். போய் எங்கேயோ ஒளிச்சிருந்து கொண்டு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து ஃபோன் அடிச்சுக்கார். அந்த வெளிநாட்டில் இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று செத்தவர் இருக்கார் தானே, அந்த பிஸ்னஸ் மேன், அவற்றை மகன் வந்து வெளிநாட்டில் இருக்காராம். அவருக்கு ஃபோன் அடிச்சுக்கார். சரியோ, ஃபோன் அடிச்சு சொல்லிக்கார், உன் அப்பாவை சுட்டது நான் தான், என்னுடைய அப்பாவை நீங்க சுட்டனீங்க தானே, அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் நான் சுட்டனான்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்கார். அந்த ஒரு ஒலிப்பதிவு வந்து இப்ப எல்லா ஊடகங்களையும் வந்து வெளியாகி இருக்கிறது. சிங்கள மொழியிலான அந்த ஒலிப்பதிவு என்னன்னு சொன்னா, இந்த கொலையாளி இசுரு இருக்கிறார் தானே, அந்த இசுருவினுடைய அப்பா வந்து இந்த வருஷம் மே மாசம் நான்காம் தேதி சுடப்பட்டவர், சுட்டு கொல்லப்பட்டிருந்தவர். எங்கேன்னு சொன்னா மீட்டியா கொட என்று சொல்லப்படுற இடத்துல, அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்தது தானே, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முதல் நான் நினைக்கிறேன் இந்த தேர்தலில் போட்டி போடுறது சம்பந்தமாக அந்த போட்டியில தான் சுட்டு கொல்லப்பட்டிருப்பார் போலக்கு. அப்ப இந்த மீட்டியா கொடையில சுட்டு கொல்லப்பட்ட அந்த நபர் இருக்காரு தானே, அதாவது இந்த இசுருவினுடைய அப்பா, அவரை சுட்டதாரன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப வெளிநாட்டுல தலைமறைவாக இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர், நேற்றைய காணொலியில சொல்லியிருந்தாங்கள், கரந்தெனிய சுத்தா. இப்ப நீங்க பாக்குற இவர் தான். ஆளை பார்த்தா என்ன பாதாள உலக குழுக்கார மாதிரியா கிடக்கு இல்லையேன, அப்பாவி மாதிரி மூஞ்சியை வச்சுக்கொண்டு சுட்டு கொலை செய்திருக்கார். ஆனா ஒரு பயங்கரமான ஆள் கரந்தெனிய சுத்தான்னு சொல்லி பல கொலை சம்பவங்களோட சம்பந்தப்பட்டவர் இப்ப வந்து வெளிநாட்டுல பதுங்கி இருக்காராம். அப்ப இவரை பழி வாங்கணும் என்று சொல்லி இந்த மகன் யோசிக்கார், இசுரு என்றவர் யோசிக்கார். இவர் வெளிநாட்டில் இருக்கிற காரணத்தால என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று யோசிச்சு இவற்றை மச்சான் தானே நேரு செத்தவர், அவரை போய் சுட்டுருக்கார். ஆனா அந்த மனுஷன் வந்து தனிப்பட்ட முறையில எந்த விதமான குற்றச்செயலையும் ஈடுபடாத ஒரு மனுஷனாம். தானும் தண்டவாடா பிசினஸ்ல ஈடுபட்டது, மற்றது வந்து தேவாலயத்தினுடைய ஒரு தலைவராக இருந்தது. இந்த மாதிரி ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான் சொல்லப்படுது. அவர் மேல எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை வந்து போட்டி போட்டவராம், சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சி சார்பாக போட்டி போட்டவராம். போட்டி போட்டு தேர்தலை வெற்றி பெறையில தோல்விதான் இருந்தாலும் தானும் தண்டபாடுமா அமைதியா இருந்த ஒரு மனுஷன். எனவே கரந்தனிய சுத்தாவை பழிவாங்குறன்னு சொல்லி அவற்றை மச்சானை வந்து சுட்டிருக்கார் இந்த இசுரு. சுட்டு போட்டு இப்போ எங்கேயோ ஒளிச்சிருக்கிறார். எனவே மிக விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு காலமை போட்ட ஒரு வீடியோல வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட சிந்துஜா என்ற ஒரு பெண்ணினுடைய கொலை சம்பந்தமாக சொல்லியிருந்தான் தானே, அதுல சொல்லியிருந்தனால் அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து தலைமறைவாகிட்டார் என்று சொல்லி, அதாவது அவர்களுடைய சின்ன பொம்பளை பிள்ளை ஒன்றையும் தூக்கி கொண்டு ஆளுங்கிய ஓடிட்டார் என்று சொல்லி, இப்ப பார்த்தா போய் பொலிசுல சரணடைஞ்சிக்கார். ஏறாவூர் பொலிசுல போயிட்டு சரணடைஞ்சிக்கார். அவர்கிட்ட சொந்த இடம் ஏறாவூர் போலடக்கு. எனவே அங்க போயிட்டு பொலிசுல சரணடைஞ்சு சொல்லியிருக்கார், இந்த மாதிரி குடும்ப பிரச்சனை, அதனால தான் நான் மனைவியை நான் தான் கொலை செய்தேன் சொல்லி போலீஸ்ல வாக்குமூலம் கொடுத்துக்கார். உடனடியாகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன் ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்த ஒரு கேலி சித்திரம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பேர் நிற்கணும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை பார்த்தா உதய கம்மன்பில மாதிரி கிடக்குது. அங்கால ஒரு ஆள் நிற்கிறார் சஜித் பிரேமதாசா. மூன்று பேரும் நிற்கணும். இப்போ இந்த எதிர்கட்சிகளுடைய ஊர்வலம் நடக்க போது இந்த மாதம் இருபத்தோராம் தேதி அதுக்கு வந்து வரமாட்டேன்னு சொல்லி போட்டார் சஜித் பிரேமதாசா. அப்போ இவர் போய் ஒரு கொடி ஒன்றை பிடிக்கிறார். அதில் எழுதி கிடக்குது மகாஜன ஹந்த என்று சொல்லி, அதாவது பொதுமக்களினுடைய குரல் என்று நினைக்கிறேன். அந்த ஒரு கொடியை பிடிக்கிறார். அந்த ஊர்வலத்துக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறார். ஆனால் சஜித் பிரேமதாசா வந்து அந்த கொடியை பிடிக்காமல் அப்படியே தன்னுடைய கையை நீட்டி அங்கால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வச்சிருக்கக்கூடிய இன்னும் ஒரு கொடியை வந்து பிடிக்கிறார். அது என்ன கொடி என்று சொன்னால் அதில் எழுதப்பட்டிருக்கிறது போதை கல்வி நிகழ்ச்சி திட்டம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி திட்டம், கல்வி நிகழ்ச்சி திட்டம் என்று சொல்லி. எனவே சஜித் பிரேமதாசா போய் அந்த கொடியை பிடிக்கிறார். என்னென்றா சஜித் பிரேமதாசா சொன்னவர், இப்போ நாங்கள் எதிர்கட்சி என்றதுக்காக சும்மா சும்மா எல்லாத்துக்கும் அரசாங்கத்தை நாங்கள் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அரசாங்கம் செய்கிற நல்ல விஷயங்களை நாங்கள் ஆதரிக்கலாம் என்று சொல்லி சொல்லியிருந்தவர். அது ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ எதிர்கட்சி என்றக்காக எல்லாத்தையும் எதிர்க்கணும், சும்மா தேவையில்லாமல் ஊர்வலம் போகணும்னு சொல்லி அவசியம் இல்லை தானே. இப்போ போதைப் பொருள் ஒழிப்புன்றது மிக முக்கியமானது. எனவே சஜித் பிரேமதாசாவினுடைய இந்த ஒரு நிலைப்பாடு வந்து பொதுவாக எல்லாராலும் வரவேற்கப்படுது. எனவே அதைத்தான் இந்த ஒரு கேலி சித்திரம் வந்து மிக அழகாக ஓவியர் ஜெஃப்ரி அவர்களால் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இதுக்கு பிறகு நான் சொன்ன அந்த ஒரு காணொளி வருது. எனவே பார்க்க விருப்பம் இல்லாதவர்கள் இதோட நீங்க ஸ்கிப் பண்ணலாம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.